இந்தாடா டீ.
காஃபியா?
ம்.
காஃபி கேட்டால் டீயை வச்சு கொடுத்துருக்க.
என்ன சுகர் கம்மியாக இருக்கா? போட்டுட்டு வரவா?
ம், காதும் கேட்க மாட்டேங்குது, கண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ஈவினிங் டிஃபன் என்ன பண்ண?
ஆளை பார்க்க போகிறேன் நான்.
ஆலு பரோட்டா வேணுமா? ஆலு பரோட்டாலாம் பண்ணி தர முடியாது, நாளைக்கு பண்ணலாம். இன்னைக்கு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது.
மாமா எப்போ வருவார்?
அதான் நாளைக்கு பண்ணி தரேன்னு சொல்கிறேன்ல, திரும்ப திரும்ப ஆலு பரோட்டா வேணும்னு கேட்குற. சும்மா காதே கேட்க மாட்டேங்குது எனக்கு.
கல்யாணம் ஆன பிறகு ஆளை பார்க்க போகிறேன், அதை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கு. யாரா லூஸாக இருக்கும் போல எங்கிட்டும். போ.
போடா, காது கேட்கவே மாட்டேன். ஏய், வீடை தட்டிட்டு இருக்காங்கடா. சி, காதே கேட்க மாட்டேங்குது எனக்கு. எவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நானே போகிறேன்.
ஃப்ரிட்ஜு சரி பண்ண வர சொல்லியிருந்தாங்க.
கொரியரா? என்ன கொரியர் வந்திருக்கு? யாருக்கு வந்திருக்கு?
Fridge fridge fridge.
நாங்கள் எதுவும் ஆர்டர் பண்ணலையே. ஏய் லோகேஷ், நீ ஏதாவது ஆர்டர் பண்ணியாடா?
ஃப்ரிட்ஜு சரி பண்ண வர சொல்லியிருந்தாங்க.
ஃப்ரிட்ஜா?
ஆ,
என்னப்பா வேணும் உனக்கு? காது கேட்காதா உனக்கு? என்ன வேணும்னு சொல்லி தொலைய வேண்டியதானே.
ஃப்ரிட்ஜு சரி பண்ண வர சொல்லியிருந்தாங்க.
ஏய் என்னடா இவன் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறான்.
ஆறா இது?
ஏய் காது கேட்கல போலடா இவனுக்கு. என்னன்னு கேளுடா வந்து.
யாரா இது? ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு இருக்குல்ல, ஃப்ரிட்ஜு.
பிரிட்ஜா?
ஏ ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு
பிரிட்ஜ் இங்கெல்லாம் இல்லப்பா. வீட்டுக்குள்ள எவனா பிரிட்ஜ் வைப்பானா?
ஃப்ரிட்ஜு.
ஆமா, ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமாம்மா ஆமாம், உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு ஐயோ ஐயோ.
என்னம்மா ஒழுங்கா பேச தெரியாதா உனக்கு?
இதானே உங்கள் பேர், ஹஸ்பண்ட் பேர்?
ஆமா, என் புருஷன் பேரு தான்.
ஆ, இதை தான் அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கேன், ஒன்றும் தெரியாத மாதிரி. வாங்க, டைம் ஆச்சு, 10 நிமிஷம் வேஸ்ட்டு. அப்பா நீங்களோட சை என்னத்த பண்ண.
தம்பியை கூப்பிடுறேன், வெயிட் பண்ணுங்க. தம்பியை கூப்பிடுறேன், வெயிட் பண்ணுங்க இங்கே.
உங்களுக்கே காது கேட்கல, இன்னும் தம்பி வேற எப்படின்னு தெரியலையே. ஒன்றும் சமாளிக்கவே முடியல, இன்னொன்று வேறயா? வேகமாக கூப்பிடுங்க.
டேய், ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் பண்ண வந்திருக்காங்க.
ஆ,
ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு
ஃப்ரீசரா? ஃபீஸ்லாம் நம்மளால் வாங்கிட்டு வர முடியாது போ.
ஃப்ரிட்ஜுடா, ஃப்ரிட்ஜு.
ஜூஸ் எல்லாம் என்னால் வாங்கிட்டு வர முடியாது, சும்மா போ.
ஏய் மரமண்டை, திரும்பி பாரு, திரும்ப பாரு.
இசு மசு கிசுன்னு. யாரு பக்கத்து வீட்டுக்காரங்க யாருன்னே தெரியாம வீட்டுக்குள்ள விட்டுட்டு இருக்க.
ஃப்ரிட்ஜுடா, ஃப்ரிட்ஜு. ஃபோனுங்க, ஃபோன்.
அதே இருக்காது, ஃபோன் வேற. ஃப்ரிட்ஜு
அதான் ரிப்பேர் பண்ண வந்திருக்காங்க.
ரிப்பேர் பண்ணவா?
ரிப்பேர் பண்ண கேட்டுச்சா?
சரி சரி.
வா எந்திரி.
சண்டே வீட்டில் நிம்மதியாகவே இருக்கணும். வாங்க ப்ரோ, உள்ள
சமையல் அப்புறம் பண்ணிக்கலாம்டா, ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜை ரிப்பேர் பண்ணட்டும். உடனே பசிச்சிருமா உனக்கு?
வாங்க ப்ரோ.
என்னாச்சு?
ஆ
என்ன பிரச்சனை?
ஆ
ஃப்ரிட்ஜில் என்ன பிரச்சனை? என்ன கம்ப்ளைண்ட்?
என்னையா
தம்பி, என்ன கம்ப்ளைண்ட்? ஃப்ரிட்ஜில் என்ன ப்ராப்ளம்?
ப்ராப்ளமா?
ம்,
ஏசியே வரமாட்டேங்குது.
ஏசி வரலையா?
ஏசியே வரல.
ஆ,
பாலெல்லாம் கெட்டு போயிருச்சு.
அப்படியா?
தக்காளி எல்லாம் அழுகி போயிருச்சு. வேறு லிப்ஸ்டிக்லாம் உருகி போயிருச்சு.
இதெல்லாம் வைக்காதீங்க தம்பி ஃப்ரிட்ஜில்.
இதுலயே போட்டு
தம்பி, டெம்பரேச்சர் சுவிட்சு சுத்துனியா?
சுவிட்சு. ஆ சுவிட்சஸ்.
சுத்திட்டியா? நானே பார்க்குறேன். அப்படியா? சரி, இப்போ என்ன பண்ண சொன்னாங்க?
என்ன பண்ணானா
பெரியவங்க யாரும் இல்லையா வீட்டில்?
யாரும் இல்லை, எல்லாம் வெளியே போய் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது சொல்லியிருக்காங்க.
பெரியவங்க வெளியே போயிட்டாங்களா?
யார் வீட்டில் யாரும் இல்லைன்ட்டு.
அப்படியா? சரி, நல்லவனா இருக்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்லக்கூடாதுன்ற. இப்போ என்னான்னு உள்ள பார்த்தாதான் தெரியுமே. நல்லா விடு மூஞ்சிய. என்னதான் தம்பி இப்படி பண்ற? காலங்காத்தால எவன் மூஞ்சில முழிச்சேனே எனக்கும் தெரியல. வர கம்ப்ளைண்ட் எல்லாம் ஒன்று காது கேட்காது, ஒன்று கண்ணு தெரியாது.
காது கேட்காதா உங்களுக்கு?
ஆமா, காது கேட்காது.
ஓ, காது கேட்காது. இவர் காது கேட்காதான்.
அப்படியா?
தம்பி, உங்க அக்காவை கூப்பிடு. உங்க அக்காவை கூப்பிடு. அக்கா அக்கா அக்கா
யாரு காக்காலாம் வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க.
அக்காடா தம்பி. தம்பி, அக்கா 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 அக்காதே கூப்பிடு கூப்பிடு.
அக்காவா?
போ போ.
சொல்லவே தெரியல. உன்னை கூப்பிடுறாங்க.
தம்பி ரிப்பேர் பண்ணிட்டீங்களா?
ம், இதை கலட்டி உள்ள பார்க்கணும்.
ம். உருளைக்கிழங்கு இல்லப்பா வீட்ல.
உருளைக்கிழங்கு இல்லம்மா, உள்ள உள்ள மோட்ரு மோட்ரு இருக்கும், அதை பார்க்கணும்.
ஆ. அப்படியா?
அப்படிதான்.
ம். பார்.
எங்க போய் சொல்ல, என்னத்தை போய் சொல்லனே தெரில.
தம்பி காலையில இருந்து சாப்பிடல போல. அதனால தான் கோவப்படுது. தம்பி தம்பி அதெல்லாம் கலட்டாதீங்க. என் வீட்டுக்கார் திட்டுவாரு.
கலட்டாம எப்படி ஃப்ரிட்ஜை ஆன் பண்றது, ஓட வைக்கிறது?
என்னப்பா சொல்ற? கலட்ட கூடாது.
கலட்டாம ஃப்ரிட்ஜை எப்படிமா ஓட வைக்க? உள்ள மோட்ரு என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியணும்ல.
என்னது ஒலிம்பிக் ரேஸ்ல ஓட போறீங்களா?
கூலிங் வரலன்னு சொன்னலாமா? இத கலட்டாம எப்படிமா வேலை பார்க்கறது?
கண்ணு தெரியாதா? லைட் வேணுமா?
இங்க பாரு பாரு, இத கலட்டாம எப்படி வேலை பார்ப்பேன்?
ம் ம் ம். காஃபி டீ வேணுமா? சரி நான் போட்டு தரேன். காலையில சாப்பிடலையா நீ?
இத இங்க பாரு, இத கலட்டாம எப்படி வேலை பார்ப்பேன்?
வேலை பார்க்க போறியா கழட்டி?
சூப்பர். இப்படிதான், இதுதான் அப்பா வந்து.
ஸோ அப்பா அதே சொல்லிருக்க வேண்டியது. நீ என்னத்த பண்ணிட்டு இருக்க?
எங்க பாக்குற, எதையா பேசிக்கிட்டு.
இப்படியா சொல்லுவ? சொல்ல தெரியுதா? உங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன வளர்த்து வச்சிருக்காங்க? பேச தெரிய மாட்டேங்குது உனக்கு.
ஆமா, என்ன வளர்த்தாங்க அதுதான் எனக்கும் தெரியல. என்னத்த பண்ண?
1000 ரூபா செலவாகும்.
கூலிங் வந்துருச்சா? வரல.
1000 1000 1000 ரூபா செலவாகும்.
1000 ரூபாய் வேணுமா?
ஆமா.
மூஞ்ச பாரு இவனுக்கு. 1000 ரூபாய் வேணுமா இந்த ஃப்ரிட்ஜை செலவு பண்றதுக்கு? ஏய், ஓ, அதெல்லாம் தர முடியாது, வீட்டுக்காரர் திட்டுவாரு.
உன் வீட்டுக்காரர் தாம்மா இது பிரச்சனைனே புக் பண்ணியிருக்காரு.
புக்கா?
ஆ.
என்ன புக் வேணும்? சயின்ஸ் புக் வேணுமா, மேக்ஸ் புக் வேணுமா?
ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு உங்க வீட்டுக்காரு.
இந்த தம்பி என்ன சொல்லுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
இங்க பாருங்க. உங்க வீட்டுக்காரு ஆன்லைன்ல
ம் ம்
கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிரு.
ரைஸா? ரைஸ் இன்னும் வைக்கல. சாப்பாடு வேணுமா உனக்கு? பசிக்குதா? இப்ப அந்த டீ கேக்குற, காஃபி கேக்குற, ரைஸ் கேக்குற.
அந்த மேனேஜர் பையன் சிக்குனானையுமே அவனை சத்தியம் காலங்காத்தால எங்கதையும் போட்டு வச்சேன்.
பூனை ஏன்பா உடைக்கிற?
மே காது கேட்குமா உனக்கு?
ஏய், எனக்கு காதுல நல்லா தான்டா கேக்கும்.
ஆமா, இது மட்டும் உனக்கு நல்லா கேட்கும். வந்துருச்சு.
என்ன சொல்றா இவன்?
இங்க பாரு, என் மூஞ்சியை பாரு, நல்லா தெரியுதா? மூஞ்சி வாய் தெரியுதா?
தெரியுது தெரியுது.
என்ன பேசுறேன்னு தெரியுதா? தெரியுது தெரியுது மட்டும் சொல்றல, இது மட்டும் கேக்குதா உனக்கு? நல்லா என் வாயை பாரு.
எனக்கு காது கேட்கும். என்ன திரும்ப திரும்ப காது கேட்காதுன்ற? என்னப்பா வேணும் உனக்கு?
1000 ரூபாய் குடுமா, மோட்ரு வாங்கிட்டு வந்துடுறேன்.
1000 ரூபாயா?
அப்புறம் 1000 ரூபா தான்.
1000 ரூபாலாம் தர முடியாது.
சரி, 1000 ரூபா சரி பண்ணா உன் மோட்ரு போச்சு.
எதுக்கு 1000 ரூபா?
1000 ரூபா மாட்டணும் காயில்.
ம்.
1000 ரூபா செலவு கொடுத்தா.
நான் 1000 ரூபாலாம் தர முடியாது. நீ போய் வாங்கிட்டு வந்து சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்க. நான் எங்கேயும் ஓட மாட்டேன், இங்கதான் இருப்பேன். இது எங்க வீடு தானே.
ஆனா காது கேட்காது, ஆனா தெளிவா இருக்குப்பா.
ம், போ.
எப்பா காது கேட்காதுன்னு சொல்றாங்க. காது கேட்காத பொம்பளை.
ஏய், எனக்கு காது நல்லா கேட்கும்டா. உனக்கு யாரா சொன்னது எனக்கு காது கேட்காதுன்னு?
சாமி, இது மட்டும் கேட்டுரும். ஆனா எவ்வளவு தெளிவா இருக்காங்க பாரு. ஏமாத்திடுவோமா? பா முடியலடா. எவ்வளவு உங்க வாரு எப்படி பாக்குதுன்னு இந்த பொம்பளை வாயே முத பேசுறப்ப பாருன்னா இப்போ வந்து வாய் வான்னு பாக்குது. சை வந்துட்டாங்க. ரிஜெக்டட். இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு முதல் அந்த இது.
தம்பி போய் வாங்கிட்டு வந்துடுறியா? எப்போ வருவ?
ஆ, இது மட்டும் வக்கனையா கேளு, எப்போ வருவேன்? இது மட்டும் உனக்கு தெரியுதோ? நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன், அதெல்லாம் தெரியல.
10 மணிக்கு வரியா?
மணி எத்தனை தெரியுமா?
சரி
3 மணி நேரம் உன் வீட்டில் வேலை பார்த்துருக்கேன், ஒரு ரூபா கூட இல்லை.
சரி, 10 மணிக்கு வந்துடுறியா?
வந்துட்டேன். ஆ, 12 மணிக்கு வந்துடுறேன்.
சரி, 10 மணிக்கு வந்துரு.
ஆ, போயிடுறேன்.
யாருக்கிட்ட? என்கிட்டயேவா? என்னையவே ஏமாத்த பார்த்தான்.